நாய்களுக்கு இரவில் பேய் தெரியுமா? நாய்கள் ஊளையிடுவதின் அறிகுறி ஏன்? மூடநம்பிக்கைகளின் படி, ஒரு நாய் குரைத்தால் இது அர்த்தம். நள்ளிரவில் நாய்கள் விழித்துக் கொள்வதற்குப் பல்வேறு அர்த்தங்கள் கற்பனை செய்யப்படுகின்றன. சிலரது நம்பிக்கையின்படி நாய்களின் கண்களில் எதிர்மறை ஆற்றல்கள் தோன்றும். எதிர்மறை ஆற்றல்களைக் கண்டால் நாய்கள் ஊளையிடத் தொடங்கும். பேய் பேய் நடமாட்டத்தை நாய்கள் அனுபவிப்பது போல் இருக்கிறது. அதனால் நாய்கள் குரைத்து எச்சரிப்பது போல. இன்னும் சிலரின் கூற்றுப்படி, நாய்கள் ஊளையிட்டால் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் என்ற மூடநம்பிக்கை உள்ளது. நாய்கள் ஊளையிட்டால் கெட்ட செய்திகள் கேட்கும். வீட்டில் யாராவது உஷாராக இல்லாவிட்டால், நாய் இப்படி ஊளையிட்டால் அசுப நிகழ்ச்சி நடக்கும் என்பது ஐதீகம். நாய்கள் நள்ளிரவில் சத்தமாக ஊளையிடும். இது பெரும்பாலான மக்களுக்கு எரிச்சலூட்டும். மரணத்தின் சின்னமாக நாய்கள் பேய்களைக் கண்டு அழுவதாகக் கூறப்படுகிறது. ஆனால் எந்த அறிவியல் அடிப்படையும் இல்லை. விஞ்ஞானிகள் வேறுவிதமாக கூறுகிறார்கள். நாய்கள் காயம் அல்லது நோய்வாய்ப்பட்டால் இரவில் குரைக்கும். மற்ற திசைகளில் இருந்து நாய்கள் வந்தாலும், இரவில் மற்ற நாய்களை எச்சரிக்க அவை சத்தமாக குரைக்கும். அல்லது அவர்கள் வசிக்கும் பகுதியில் ஏதாவது வித்தியாசமாக இருந்தால், நாய் குரைக்கத் தொடங்குகிறது. மனிதர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நாய்கள் இரவில் ஊளையிடுகின்றன. நாய்கள் தங்கள் பழைய பிரதேசங்களை விட்டு வெளியேறி புதிய பிரதேசங்களுக்கு வரும்போது அவை சோகமாக இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நாய்கள் கூட பயப்படுகின்றன. வயது ஏற ஏற அந்த பயம் கூடுகிறது. பாதுகாப்பின்மை அதிகரித்து வருகிறது. அந்த பயத்தினால் சில சமயங்களில் நாய் நடு இரவில் அழுகிறது. நாய்களும் துணை இல்லாததற்காக அல்லது துணையின் மரணத்திற்காக அழுகின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின்படி, நாய்கள் தங்களைச் சுற்றி ஏதாவது வித்தியாசமாக இருக்கும்போது மட்டுமே அழும். அதனால் தான் நாய்கள் ஊளையிடும் போது மக்கள் அவற்றை விரட்ட முயற்சிப்பார்கள். விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி, நாய்கள் இரவில் அழுவதில்லை. இரவிலேயே தன் தொலைதூரத் தோழர்களுக்குப் பலத்த கெட்ட குரலில் கத்துவதன் மூலம் செய்தி அனுப்ப முயற்சிப்பதாகக் கூறப்படுகிறது. நான் தனியாக இருக்கிறேன் என்று சொன்னதும் இன்னொரு நாய் அழத் தொடங்குகிறது. இதுவும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதைக் கேட்டு மற்ற நாய்களும் குரைக்க ஆரம்பித்தன. எனவே இனி நாய்கள் குரைத்தால் வாகனம் ஓட்ட செல்ல வேண்டாம். நாய்கள் தங்கள் தனிமையையும் தனிமையின் வலியையும் இப்படி ஊளையிட்டு வெளிப்படுத்துகின்றன.